இன்னைக்கு நாம இந்த நெகமம் காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். ஃபுல்லுமே த்ரெட் ஒர்க்லயே வருங்க. பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் வரும். இந்த புட்டாஸ் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றுமே சேஞ்ச் ஆகுங்க. இங்க உள்ள பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் எல்லாமே வந்து புட்டாஸ்லாம் சேஞ்ச் ஆகும். கீழே பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு த்ரெட்லயே வந்து பார்டர் வரும். ஃபுல்லா இது வந்து த்ரெட்டு, உங்களுக்கு வந்து ஜரி கிடையாதுங்க. உங்களுக்கு த்ரெட்லயே வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ், த்ரெட் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு இந்த மாதிரி வந்து லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி புட்டாஸ், இந்த புட்டாஸ் வந்து இதுலயுமே வச்சு சாரி பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் 5.5 மீட்டர் வருங்க. நீங்க வந்து இந்த புட்டா கலர்ல வந்து நீங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வியர் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட ரேட் 440 மட்டும்தாங்க. இந்த நெகமம் காட்டன் saree நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஓப்பன் வியூ பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து saree number 1. இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆர்டருக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குன்றதுனால இப்போ இந்த நம்பர் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம போச்சம்பள்ளியிலேயே இது சொல்லியிருந்தோம். நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. இது நல்லாவும் இருக்குன்னு நிறைய பேர் ஒப்பீனியனும் சொல்லியிருந்தீங்க. இந்த நெகமம் காட்டன் saree நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அது நம்பர் 1. இது வந்து நம்பர் 2ங்க. நம்ம இந்த ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பர் வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல ஒவ்வொன்றுமே வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து உங்களுக்கு கொடுக்கும் போது நீங்க இந்த நம்பர் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ வீடியோல தெரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு லாஸ்ட் டைம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. கரெக்டா அந்த நம்பர் போச்சம்பள்ளியில அந்த நம்பர் சொல்லியிருந்தீங்க. நம்பர் 2 நம்பர் 3 வந்து அது சொல்லிட்டு நீங்க ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இதுலயே நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர்ஸ் மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகமம் காட்டன் saree. இங்க பாருங்க, எல்லாமே வந்து சூப்பரான காட்டன் saree கொண்டு வந்திருக்கோம். இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் இருக்குது இல்லைங்களா, இது ஒவ்வொன்றுமே டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி வருங்க. அதே மாதிரி இந்த பார்டர்லயுமே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இது பாருங்க, பிங்க் வித் ஒரு கிரீன் கலர்ல இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலர்ல. டக்கு டக்குன்னு எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் வரும். இந்த புட்டாஸ்ல இருக்கிற கலரு இல்ல வந்து உங்களுக்கு வந்து எதனாவது ஆரி ஒர்க் பிளவுஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்க வியர் பண்ணீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர், ஃபங்க்ஷன்ஸ் வேர் எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஒரு ஆப்டா இருக்கிற கலெக்ஷன்ஸ். இந்த சம்மருக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். பர்பிள் வித் கிரீன் கலர். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபென்ட் இருக்கு. நிறைய டிசைன்ஸ்ல உங்களுக்கு உருவம் இல்லாமலும் இருக்கு, உருவம் வச்சும் வந்திருக்குங்க. இந்த saree number பாத்தீங்கன்னா 6. இது பாருங்க 7. இதுல வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. இதுல உருவம் கிடையாது, உங்களுக்கு உருவம் வச்சே இருக்குங்க. நிறைய saree நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இது இப்ப இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்லயே வந்திருக்கு.
ஜரி ஒர்க்கு கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஜரி டிசைன்ஸ் வேண்டாம், ஒத்துக்காது, அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ஸ்கின் ரேஷஸ், ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா சம்மருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ங்க. நெகமம் காட்டன் சாரீ. நீங்கள் இது வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லைங்க. இதில் பாருங்க, புட்டாஸ் வந்து மேங்கோ புட்டாஸ், ஒரு வந்து ஃப்ளவர் புட்டாஸ், டபுள் ஷேட் டபுள் கலர்ல இதுல புட்டாஸ் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காமிச்சோன்னா நம்மளுக்கு டைம் ஆயிடும். வீடியோ பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல இருக்கு வித் ஆரஞ்சு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சாரியுமே வந்து ரொம்ப ஒரு வைப்ரண்டான கலர். இது வந்து இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சம் பெருசா இருக்குங்க. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட நம்பர் பாருங்க 13. இது பார்த்தீங்கன்னா 14. எந்த சாரீ வேணுமோ உங்களுக்கு நம்பர் தெரியணுன்றதுக்காக நான் இப்படி ஃப்ரண்ட்ல வைக்கிறேன். இங்க பாருங்க 15. நல்ல ஒரு நேவி ப்ளூல இந்த பார்டர் பாருங்க, நல்ல ஒரு திலகம் ஷேப்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொன்றுமே யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலருங்க. இந்த மஸ்டர்ட் எல்லோ, அதுல பாத்தீங்கன்னா இந்த பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் கலர்ல த்ரெட் ஒர்க் வச்சு வந்திருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, ஒரு ஸ்டார் டிசைன் வச்சு வந்திருக்கு பிங்க்ல, ரொம்ப அழகா இருக்கு. இது நடுவுலுமே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார் நடுவுலுமே வந்து ஒவ்வொன்றுலுமே ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு டிசைனுமே பாத்தீங்கன்னா யூனிக்கா கொண்டு வந்திருக்கோங்க. கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகான கலர்ஸ். இந்த சம்மருக்கு ரொம்பவே ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ்ங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ், யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு த்ரெட்லயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஜரி கிடையாதுங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜரி வச்சு வேண்டாம், எங்களுக்கு த்ரெட் வச்சு கொண்டு வாங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, எங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை, நீங்க அயன் பண்ண தேவையில்லை. இது நெகம் காட்டன் சாரி.
இங்க பாருங்க, இந்த புட்டாஸ் பாருங்க, மேங்கோ புட்டாஸ், உள்ள வந்து ஒரு ஃப்ளவர் ரெண்டுமே வச்சு உங்களுக்கு டபுள் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து யூனிக்கான கலர்ஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 440 மட்டும். சாரீ நம்பர் 26. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா உமன்ஸ் டே செலிப்ரேஷனா ஒரு கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதுல நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கலெக்ஷன்ஸுமே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அதோட வின்னர்ஸுமே நான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த வின்னர்ஸ்க்குமே வந்து கிவ் அவேவோட சாரீஸ் வந்து நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணியாச்சுங்க. அவங்களுக்குமே வந்து 3 பேர்த்துக்குமே வந்து நம்மளோட சாரியுமே டெஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரியான நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டு அதுவுமே நம்ம Sai Texல கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு த்ரெட்லயே உங்களுக்கு வீவிங் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த பார்டர், இந்த புட்டாஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே வந்து ஒரு யூனிக்கான புட்டாஸ். உள்ள பாடி ஃபுல்லுமே நல்ல ஒரு ஃபுல்லாமே வருங்க இந்த புட்டாஸ். இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 440 மட்டும் தாங்க. இது வந்து சாரி நம்பர் 32. இது பாத்தீங்கன்னா 33. இங்க பாருங்க, கீழே வந்து நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லா கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல அழகான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கீழே பாத்தீங்கன்னா இங்க ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. நிறைய உருவம் இல்லாம கலெக்ஷன்ஸும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Sai Texல நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு, அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரெண்டா உள்ள பாடி ஃபுல்லா இந்த மாதிரி வந்து ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா சாரீ நம்பர் 37. உள்ள வந்து உங்களுக்கு பார்டர்ல வந்து இந்த மாதிரி ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுல இந்த பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா பாருங்க, ரொம்ப யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். உள்ளுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேங்கோ டிசைனோட இருக்கு. உங்களுக்கு இந்த சாரியில வந்து இந்த நம்பர்ஸ் தெரியுதான்னு பாருங்க.
இந்த டைம் லாஸ்ட் டைம் நிறைய பேர் இந்த நம்பர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. நம்ம போச்சம்பள்ளியில இந்த நம்பர் சிஸ்டம் கொண்டு வந்திருந்தோம். ஸோ நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. இந்த டைமும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வச்சு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டுமே, சாரியோட இன்ஸ்கர்ட்டுமே நம்ம வந்து 3 இன்ஸ்கர்ட் 7 பார்ட் வந்து 500 ரீச் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்து பண்ணியிருக்கோம். அந்த அந்த கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம போட்டிருக்கோங்க. நிறைய நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வீடியோ போடாத கலெக்ஷனுமே வந்து நம்ம குரூப்ல வந்து போடுவோம். ஸோ நீங்கள் வந்து குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த டிசைன்ஸ் பாருங்க. ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பாடி ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நெகமம் காட்டன் saree, நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்குங்க இந்த saree. Wear பண்ணீங்க ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும். இங்க பாருங்க, காட்டனுக்கு ரொம்ப நம்ம வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். Saree number 46. இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு பட்டு saree மாதிரியே சூப்பரான ஒரு லுக்ல இருக்கும் இந்த saree. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 440 மட்டும்தாங்க. இது பாருங்க, பாடி ஃபுல்லுமே பாருங்க, நல்ல அழகான ஒரு மேங்கோ புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா 48. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.